அஸ்ஸலாமு அலைக்கும். Cast iron பாத்திரங்களை எப்படி குறைவான விலையில் வாங்குறது, அதை எப்படி அடுக்கி வைக்கிறது, எப்படி எண்ணெயெல்லாம் தடவி வைக்காமல் துரு பிடிக்காமல் மெயின்டைன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டிப்ஸை இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். வீடியோ மிஸ் பண்ணிடாமல் லாஸ்ட் வரை பாருங்கள். Welcome back to YasinAnoof samayal. எண்ணெய் அதிகமாக தடவி வச்சாதான் நம்மளுக்கு துரு பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோவில் நான் பார்த்துருக்குறேன். அந்த மாதிரி பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா நானுமே எண்ணெய் தடவி தடவி யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு சில ட்ரிக்கெல்லாம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து இப்போ ரொம்ப சுலபமாகவே நான் வந்து மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எப்பயுமே நம்ம எண்ணெய் தடவி வைக்கும் போது பார்த்திங்கன்னா நம்ம வந்து அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ண முடியாது. சில நேரங்களில் நேரம் பத்தாது, நம்மளுக்கு துரு பிடிச்சிரும் அது எண்ணெய் தடவி வைக்கலைன்னா. அந்த மாதிரி மெயின்டைன் பண்ணும்போது அதனால் நம்மளுக்கு வந்து ரெகுலராக எதை ஃபாலோ பண்ண முடியுமோ அதை பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு cast iron நல்ல முறையில் நம்ம வந்து ரொம்ப நாள் வந்து பயன்படுத்தலாம். அதுக்கு முன்னாடி இந்த cast iron பாத்திரங்களெல்லாம் நான் எப்படி விலை கம்மியாக வாங்கினேன்றதை லாஸ்ட்டாக சொல்லியிருக்கேன், அதையும் மிஸ் பண்ணிடாமல் பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு எப்படி மெயின்டைன் பண்ணுறதை பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அதில் எண்ணெய் பொரித்து வந்து இதுக்கு வந்து பொரிக்கிறதுக்கு தான் இந்த சின்ன கடாய் வாங்கியிருந்தேன். இந்த கடாய் பார்த்தீங்கன்னா அதில் எண்ணெய் வந்து வேறு இதில் மாற்றிக்கிட்டு அந்த பாத்திரங்களை வந்து ஒரு பேப்பரை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துட்டேன். பேப்பர் அல்லது டிஷ்யூ பேப்பரை வச்சு ஃபஸ்ட்டு நல்லா தொடச்சி எடுத்துட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அதில் இருக்கிற எண்ணெய் ஓரளவுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். வாஷ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கடலை மாவு, அரிசி மாவு இந்த மாதிரியெல்லாம் போட்டு வாஷ் பண்ணால் நல்லது தான். ஆனால் டெய்லியுமே அதையுமே ஒரு பாத்திரத்தில் சிங்குக்கு பக்கத்தில் வைக்கணும். அதெல்லாம் நான் வந்து பண்ணுறதில்ல இப்போ. அதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா இந்த டிஷ்வாஷர் லிக்விட் இருக்குல்ல பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். சோப்பை விட இது ரொம்பவே நல்லது. இது வந்து ரொம்ப ஈஸியாக வந்து வந்து அந்த எண்ணெய் பிசுக்கும் போயிடும். அதில் ரொம்ப படியாது சோப்பு அளவுக்கு. அதனால டிஷ்வாஷர் லிக்விட் நீங்கள் அதிகமாக வந்து யூஸ் பண்ணலாம். cast ironலேருந்து எல்லா பாத்திரங்களுக்குமே சோப்பு தவிர்த்துட்டு இந்த மாதிரி டிஷ்வாஷ் லிக்விட் வந்து பயன்படுத்தி பாருங்கள். ரொம்பவே உங்களுக்கு பாத்திரங்கள் வந்து வீணாகாமல் இருக்கும். முக்கியமாக cast ironக்கு நீங்கள் வந்து அந்த லிக்விட் வந்து பயன்படுத்தி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே நல்லதாக தெரியும் அந்த பிசுக்கெல்லாம் போயிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா வாங்கின உடனே நம்ம என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து இதே மாதிரி டிஷ்வாஷர் லிக்விடை வச்சு நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு நம்ம டைரெக்டாக சமைக்க ஆரம்பிச்சிடலாம். இதில் பார்த்தீங்கன்னா இது பண்ணணும், அது பண்ணணும், அந்த வெங்காயத்தை வதக்கணும், முட்டையை வதக்கணும், அதுக்கப்புறம் இந்த மாதிரி நிறைய டிப்ஸ் இருக்குது. அந்த மாதிரிலாம் எதுவுமே நீங்கள் பண்ண வேணாம். நீங்கள் ஒரே தடவை நான் சொல்கிற மாதிரி ட்ரை பண்ணுங்கள். வாங்கின உடனே பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிட்டு நீங்கள் யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணும்போது என்ன மாதிரி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணும்போது ஃபஸ்ட்டு வாங்கி ஒரு வாரத்துக்கு அதில் வந்து ஃப்ரை பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஃப்ரை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதில் எண்ணெய் வந்து அதிகமாக ஊற்றி நம்ம பொரிக்க பொரிக்க அந்த பாத்திரங்கள் வந்து நல்லா பழக ஆரம்பிக்கும். இப்போ நான் காமிச்சிட்டு இருக்க ஃப்ரையிங் பேன் இருக்குல்ல, இதுவுமே பார்த்தீங்கன்னா எண்ணெயோ அல்லது எதுவுமே நான் தடவி வைக்கல. ஆனால் அது பார்த்தீங்கன்னா நல்லா துரு பிடிக்காமல் இருக்கு இல்லையா. நான் வந்து இந்த மெத்தடெல்லாம் ஃபாலோ பண்ணி தான் அந்த துருவெல்லாம் பிடிக்காமல் வச்சுட்ருக்கேன். ஃபஸ்ட்டு என்னன்னு பார்த்தோன்னு பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெயில் பொரிக்கிற ஐட்டங்களாக பண்ணுறது. அந்த மாதிரி ஒரு ஒரு வாரத்துக்கு அதில் வந்து ஒரு ரெண்டு மூணு தடவையாவது அதில் வந்து பொரித்து வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் டைரெக்டாக அதை வந்து நல்லா ஈரம் இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வைக்கணும். வைக்கிறது எப்படின்றத லாஸ்ட்டாக சொல்கிறேன். இப்போ ஈரம் இல்லாமல் ஆக்குறதுக்கு பார்த்திங்கன்னா ஒன்று நம்ம கடாயை வந்து நல்லா ஹீட் பண்ணி வைக்கணும் நம்ம ஸ்டவ்வில். அப்படி இல்லை அப்படின்னா வெயிலில் நல்லா காய வைக்கணும். முன்னாடி எந்த அளவுக்கு ஈரம் இல்லாமல் பார்த்துக்கிறோமோ அதே அளவுக்கு பின்னாடி சைடும் ஈரம் இல்லாமல் பார்த்துக்கிறணும். சில நேரங்களில் உள்ளே ஃபுல்லாமே காஞ்சிரும், வெளிப்பக்கம் ஈரமாக இருக்கும். நம்ம அடுப்பில் காய வைக்கும் போது அந்த மாதிரி டைமில் பார்த்திங்கன்னா வெளியில் ஒரு ஈரம் இல்லாத துணியை வச்சு நல்லா தொடச்சிக்கோங்க. நான் வெயில் சீசன்னா நல்லா கழுவிட்டு நான் வெயிலே வச்சுருவேன். இந்த மாதிரி அடுப்பில் வச்சுலாம் காய வைக்க மாட்டேன். இப்போ வெயில் அதிகமாக இல்லாதன்றனால நான் அடுப்பில் காய வச்சு இந்த மாதிரி வைக்கிறேன். அதே மாதிரி இந்த தோசைக்கல்ல சுற்றி வந்து இந்த கருப்பு கலரில் ஆகும் நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண. இதெல்லாம் பார்த்திங்கன்னா எந்த மாதிரி மெயின்டைன் பண்ணுறோன்னா வாரத்துக்கு ஒரு தடவை அந்த ஸ்டீல் ஸ்க்ரப்பை வச்சு நல்லா தேய்ச்சி கழுவிட்டு அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெகுலராக யூஸ் பண்ணும்போது ஒரு டிஷ்யூ பேப்பரை மட்டும் வச்சு தொடச்சிட்டாங்கன்னா போதும். இதை மற்ற பாத்திரங்களை மாதிரி ரொம்ப வாஷ் பண்ணி தேய்க்கணும் தேவையில்ல. அந்த வாரத்துக்கு ஒரு நாள் ஸ்டீல் ஸ்க்ரப்பை வச்சு க்ளீன் பண்ணுவோன்னு சொன்னேன் இல்லையா, அப்போ மட்டும் பார்த்திங்கன்னா ரெண்டு தடவை தோசை வந்து கொஞ்சம் பிஞ்சு வர மாதிரி இருக்கும். அதுக்கு ஃபஸ்ட் எடுத்தோன்னு ஒரு முட்டையை போட்டு எடுத்துறீங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா நல்லாவே வரும். இது வந்து அந்த தோசைக்கல். லாஸ்ட்டாக அதோட விலையெல்லாம் சொல்கிறேன். அதுக்கப்புறம் இந்த தாளிக்கிற கரண்டி பார்த்திங்கன்னா இது இந்த அளவுக்கு இந்த மூணு கடாய் மாதிரி ரொம்ப வெயிட்டாலாம் இருக்காது, ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும். இது வந்து ரோட்டு கடையில் வாங்கினது தான். ஆனால் பார்த்திங்கன்னா இது வந்து cast iron இரும்பு இல்லை, சாதா இரும்பு. ஆனால் இது தாளிக்கிறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணுறனால அவ்வளோ சீக்கிரம் வந்து துருப்பிடிக்காது. இது எந்த சீசனிங்குமே பண்ணலை. ஸ்டார்டிங்கில் வந்து நிறைய முட்டை போட்டு ஆம்லேட் வந்து பொரிச்சு எடுத்து அதுக்கப்புறம் வந்து இதில் எண்ணெய் அதிகமாக இருக்குன்றனால பார்த்திங்கன்னா அதை வந்து நான் அதிகமாக வந்து சீசனிங்கே எதுவுமே பண்ணல. அப்படியே வாஷ் பண்ணி மற்ற பாத்திரங்களை மாதிரி வச்சுருவேன். இது வைக்கிற இடம் வந்து ரொம்பவே முக்கியம். மற்ற பாத்திரங்களை மாதிரி நம்ம வைக்க முடியாது. இந்த தாளிக்கிற கரண்டியை அடுப்புக்கு மேலே இந்த மாதிரி ஊக்கு மாட்டி இது மாதிரி வச்சுருக்கிறேன். மற்ற பாத்திரங்களோட சேர்த்து வைக்கும் போது என்ன தான் நம்ம ஈரம் இல்லாமல் பார்த்துக்கிட்டாலும் மற்ற பாத்திரங்களில் இருக்கிற ஈரம் இதில் வந்து பட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா துரு பிடிச்சிரும். அதனால ஃபஸ்ட்டு இதுக்குன்னு ஒரு தனி இடம் கொடுத்துருங்க. நான் இந்த மாதிரி கீழ் செல்ஃபை வந்து இதுக்குன்னு ஒதுக்கியிருக்கேன். கடாய் ஆர்கனைசர்னே நிறைய விற்கிது. நான் அதெல்லாம் யூஸ் பண்ணல. இந்த மாதிரி ஒரு ஸ்டீல் ரேக் வந்து நான் வாங்கி யூஸ் பண்ணுறேன். இது ஆல்ரெடி வீட்டில் இருந்துச்சு, அதனால் இதே வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். இதில் தான் இரும்பு கடாய்க்காகவே இந்த இடத்த ஒதுக்கி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி வைக்கும் போது இதில் ஈரம் படாது. நம்ம வந்து நல்லா காய வச்சு வைக்கும் போது அதில் எண்ணெய் தடவாமல் இருந்தாலுமே நல்லாவே இருக்கும். இதை வந்து டபுளாக இருக்குது. இதை வந்து இப்படியும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஒன்றாவே இப்போதைக்கு வச்சுருக்கிறேன், எனக்கு தேவையில்லாததுனால. ஃப்யூச்சரில் வேறு ஏதாவது கடை வாங்குற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி டபுளாக வச்சு யூஸ் பண்ணிக்கிருவேன். ரெண்டையும் தனித்தனியாக வச்சு இப்போ டபுளாக வச்சுருக்கிறேன். சூடாக இருக்கும் போது நம்ம இந்த மாதிரி வைக்கும் போது கீழே இந்த மாதிரி இந்த இது பாத்திரங்கள்லாம் அந்த தண்ணி பாத்திரத்துக்கு கீழெலாம் வைப்போம் இல்லையா, அதை வச்சு அதுக்கு மேலே இந்த சூடாக வைங்க. டைரெக்டாக இந்த மாதிரி நம்ம செல்ஃபில் வைக்கும் போது அது வந்து அந்த சூடு ரொம்ப அதிகமாக இருக்கும். இரும்பு கடாயில் மற்ற கடாய் மாதிரி இருக்காது. அதை விட அதிகமாக இருக்கும் போது அதோட சூடு பட்டு அது வந்து அந்த பேப்பர்லாம் கிழிஞ்சு போகிறதுக்கு அல்லது செவர் வந்து டேமேஜ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால கீழே இந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கு மேலே வைங்க. பாத்திரம் கழுவி வைக்கிற ஸ்டாண்டை தான் நான் வந்து இதுக்கு கீழே வச்சுருந்தேன். ஏற்கனவே இந்த செல்ஃப் ஓப்பன் செல்ஃப் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இப்போ வந்து அந்த பாத்திர செல்ஃபை வெளியில் வச்சுருக்கேன். இது பாத்திரம் நல்லா காஞ்சதுக்கு பின்னாடி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த அடுப்புக்கு கீழே கவுண்டர் கப்பு கீழே வந்து இந்த பாத்திரம் கழுவி வைக்கிற அந்த ஸ்ட்ரெயினரை கீழே வச்சிடலான்னு சொல்லிட்டு இப்போதைக்கு வெளியிலேயே வச்சுட்டேன். இந்த cast iron இல்லாமல் சாதாரண இரும்பு கடாய் இருக்கும் இல்லையா, இந்த கடாய் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும் அந்த கடாயை விட. ஏன்னா இதில் அந்த இரும்பு ஸ்மெல் வந்து அதிகமாக அந்த சாப்பாட்டில் இறங்கிரும். கொஞ்ச நேரம் நம்ம மாற்றுறதுக்கு லேட் ஆனாலும் கூட. அதே மாதிரி இதில் அதிகமாக துரு வந்து டக்குன்னு பிடிச்சிரும். நம்ம cast iron மாதிரி லேட்டாக பிடிக்காது. இதில் வந்து ரொம்பவே சீக்கிரமாக துரு பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் லைட் வெயிட்டாக இருக்கும் அதை விட. அதனால இது வந்து யூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் வந்து எனக்கு அதை விட இது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தெரிஞ்சிச்சு. எண்ணெயில் பொரிக்கிற ஐட்டங்களுக்கு மட்டும்தான் நீங்கள் வந்து இரும்பு கடாய் வாங்குறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சாதாரண இரும்பு கடாய் இருக்கும் இல்லையா, cast iron இல்லாமல், இது வந்து நீங்கள் வாங்கலாம். ஆனால் எண்ணெயில் பொரிக்கிறதும் பொரிக்கணும், ஆனால் காய்கறி பொரிக்கணும், உருளைக்கிழங்கு பொரிக்கணும், இந்த மாதிரி எல்லாத்துக்குமே அந்த cast iron பாத்திரங்களை, அதாவது இரும்பு பாத்திரங்களை யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் cast iron பாத்திரங்களை வாங்கலாம். Cast iron பாத்திரங்களுக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா விலை வந்து cast iron பாத்திரம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். Cast iron பாத்திரம் இதை விட வெயிட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கைவலி இதெல்லாம் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா வயசானவங்கலாம் கொஞ்சம் கொஞ்சம் வந்து பார்த்து யோசிச்சு வாங்கணும். கொஞ்சம் மீடியமாக இருக்கிறவங்க வயசுலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக ஹேண்டில் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா ரொம்ப வெயிட்டாக இருக்கிற மாதிரி நம்மளுக்கு தோணும், பழக பழக நம்மளுக்கு அது பழகிரும். ஆனால் வயசானவங்க கைவலி இருக்கிறவங்க கொஞ்சம் யோசித்து இந்த cast iron வாங்கலாம். கண்டிப்பாக cast iron use பண்ணி பழகிட்டோம் அப்படின்னா இந்த சாதாரண இந்த இரும்பு கடாயெல்லாம் இருக்குல்ல பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து யூஸ் பண்ண பிடிக்காது. அந்தளவுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். பொரிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த உருளைக்கிழங்கு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணுறதுக்குமே நல்லாயிருக்கும். கரெக்டாக நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் வந்து சீசனிங் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா நீங்கள் ஆயிலில் பொரிச்சிங்க அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக அடுத்தடுத்து வந்து ஈஸியாக பழகிடும். எண்ணெய் தடவி வைக்காமையே உங்களுக்கு நல்லாயிருக்கும். தோசைக்கல், இந்த தாளிக்கிற கரண்டி இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பாத்திர கடையில் வாங்கியிருக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப விலை கம்மி தான். இது வந்து இரநூறுபாய்க்கு இந்த தாளிக்கிற கரண்டி வாங்கியிருக்கிறேன். அதே மாதிரி தோசை கல்லுமே பார்த்தீங்கன்னா இரநூறுபா தான். இந்த க தாளிக்கிற கரண்டி வாங்கி ஒரு வருஷம் ஆயிடுச்சு, ரொம்பவே சூப்பராக இருக்குது. அதே மாதிரி இது வந்து சாதாரண கரண்டி தான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி. அதே மாதிரி தோசை கல் பார்த்தீங்கன்னா அது வந்து இரநூறுபாய்க்கு தான் வாங்கியிருக்கிறேன். இது ஆன்லைனில் விட நம்ம நேராக கடையில் போய் வாங்கும் போது நல்லாயிருக்கும். இரும்பு கடையில் இந்த மாதிரி க நீங்கள் காமிச்சு வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு விலை ரொம்ப கம்மியாக கிடைக்கும். இதில் தோசை, அதுக்கப்புறம் இதிலே வந்து சப்பாத்தி, அதுக்கப்புறம் பேன் கேக், இந்த மாதிரி எல்லாமே இதிலே ஊற்றிருக்கிறேன். ஸ்டார்டிங்கில் இந்த தோசைக்கல் வாங்கும் போது பார்த்தீங்கன்னா சரியாக எனக்கு வரலை. அதே மாதிரி இது பழகுறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். பழகிருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி யூஸ் பண்ணாலுமே எந்த மாவாக இருந்தாலுமே சூப்பராக வந்து நான்ஸ்டிக்கை விட பக்காவாக வரும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் எப்படின்னு தெரியாமல் கொஞ்சம் வந்து ரொம்பவே வந்து எனக்கு வரலை. அதுக்கு பார்த்தீங்கன்னா என்ன மெத்தடு யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, எப்போ உங்களுக்கு தோசை வரல அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்போதைக்கு அதில் முட்டை ஊற்றி பாருங்கள். வெங்காயம் இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணுறத விட அந்த முட்டை வந்து சரியான மேஜிக் மாதிரி ஒர்க் ஆகும். அந்த முட்டை போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் தோசையோ இல்லை சப்பாத்தியோ ஊற்றி ஆரம்பிச்சிட்டிங்கன்னா எல்லாத்துக்குமே ஒரு கடாயை போதும். நான் சப்பாத்தி ஊற்றுறதுக்காக தான் இந்த ஃப்ரையிங் பேனே வாங்கினேன். சப்பாத்தி ஊற்றிக்கலாம், அதுக்கப்புறம் இந்த மாதிரி சேலோ ஃப்ரை மாதிரி ஏதாவது பண்ணிக்கலாம், இந்த மாதிரி ஃப்ரை பண்ணுற ஐட்டங்களும் பண்ணிக்கலாம் தான் இந்த ஃப்ரை பேனை நான் வாங்கினேன் அந்த காஸ்ட் அயனில்.
ஆனால் நான் வந்து அந்த தோசைக்கல்லே வந்து இப்போ சப்பாத்தியும் போடுறனால இதில் வந்து அதிகமாக இப்போ ச சப்பாத்தி போடுறதில்ல. நான் சொன்ன மாதிரி தோசைக்கல்ல நீங்கள் அதே மெத்தடில் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஆன்லைனில் வந்து ஆயரூபா கிட்ட ரேட் போட்டிருக்கு. ஆனால் நம்ம கடையில் போய் வாங்கினா இரநூறுபாய்க்கே வாங்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கடையில் ஒரு தடவை விசிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஆன்லைனில் செக் பண்ணி பார்க்கலாம். இந்த நான் யூஸ் பண்ணியிருக்கிற இந்த cast iron பாத்திரங்கள் ரெண்டுமே பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரை பண்ணுறது, அதுக்கப்புறம் ஃப்ரையிங் பேன், அதுக்கப்புறம் கடாய் சைஸில் இருக்கு இல்லையா அது. இந்த ஃப்ரையிங் பேன் வந்து பார்த்திங்கன்னா நல்ல அகலமாக இருக்கும், இருபத்தாறு சென்டிமீட்டர். இது பார்த்திங்கன்னா நல்லா வந்து கொஞ்சம் ஒரே டைம்லேயே நம்ம நிறைய இதை வந்து பொரிக்கலாம். அதே மாதிரி சேலோ ஃப்ரை மாதிரி பொரிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே வசதியாக இருக்கும். சேலோ ஃப்ரைனா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அரை அரை அளவுக்கு மூழ்கிற மாதிரி, டீப் ஃப்ரைனா பார்த்திங்கன்னா அது ஃபுல்லாக மூழ்கிற அளவுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றுறது. இந்த மாதிரி சேலோ ஃப்ரை மாதிரி பண்ணுறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி பொரிக்கிறதுக்கு இது ரொம்பவே வசதியாக இருக்குது. இது வந்து ராக் பிராண்டுன்னு சொல்லுவாங்க.
மற்ற.
மற்ற பிராண்டை கம்பேர் பண்ணும்போது இந்த பாத்திரம் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்குது. இந்த பாத்திரம் வந்து ரெண்டு லிட்டர் கெப்பாசிட்டி. இதோட விலை பார்த்திங்கன்னா நான் வாங்கும் போது அறநூற்றி ஐம்பது ரூபா. இப்போயும் அதே ரேட்டில் தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் இந்த கடாய், இந்த கடாய் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி பாயிண்ட் ஃபைவ் சென்டிமீட்டர். இதுவும் பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கினேன். இதோட விலை நானூற்றி ஐம்பது ரூபா. நான் சொல்கிற விலையை விட கொஞ்சம் வந்து இர இருபது ரூபா முப்பது ரூபா வந்து டிஃப்ரெண்ட் ஆகலாம் ஆஃபரை பொறுத்து. இந்த பிராண்டும் பார்த்தீங்கன்னா ராக் தான். இதுவும் வந்து அதே பிராண்டு, ஃப்ரை பேனோட ஃபேன் தான் இந்த கடாயோட பிராண்டும். ஃபஸ்ட்டு அந்த ஃப்ரை பேன் வாங்கினோடனே எனக்கு அதோட வெயிட் அதோட எல்லாமே எனக்கு ரொம்பவே பிடிச்சனால அதே பிராண்டில் இதையும் சூஸ் பண்ணேன். மற்ற எல்லா பிராண்டையுமே நான் நிறைய பார்த்துருக்குறேன். அது எல்லாமே விலை வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகவும் இருக்குது. விலை கம்மியாக இருந்தால் குவாலிட்டி கம்மியாக இருக்குது. இந்த பிராண்ட் வந்து கொஞ்சம் நல்லா இருக்குன்றனால இதை வந்து நான் சூஸ் பண்ணேன். நெக்ஸ்ட்டு வந்து ட்ரைப்ளையில் எந்த மாதிரி விலை கம்மியாக குவாலிட்டி எப்படி வாங்குறேன், அதை எப்படி மெயின்டைன் பண்ணுறதுன்றதையும் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் சொல்கிறேன். இந்த வீடியோவில் சொல்லியிருந்த எல்லா டிப்ஸும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல் வீடியோஸ் நம்ம சேனலில் நிறைய வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா YasinAnoof சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.